Surya gold covering மற்றும் fancy store. All types of AD stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
இந்த பில்டப்பை குறைச்சதுனாலே ஓகே தான். அதில் நான் பாதி பேசியிருப்பேன். ஒருத்தர் பேசினார், கே ராஜன் சார், நான் கான்ட்ரவர்சியாக பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு மொத்தம் பேசிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் என்ன பேசணும்னு நான் யோசிக்கிருக்கும்போது அதுக்கடுத்து நம்ம தலைவர் உதயகுமார் சார் அவர் பேசுனதுக்கப்புறம் நான் என்ன அப்போ முடிஞ்சு வச்சு எனக்கு சரி, நம்ம மூளை கட்டி வச்சிட வேண்டியதான். சிங்காரவேலனை பொறுத்து அவர் டேஷ் பண்ண படத்தை மொக்க படம் சொன்னார்னா எவ்வளோ தைரியம் இருக்கும். நம்மளும் பார்த்து நம்ம அதை கை தட்டி விசில் அடித்து அதை வெட்டி விட மாய்க்கணும். நம்ம எவ்வளோ முட்டாள் நம்ம. அவங்க வந்து புத்திசாலியா படத்தை வெற்றி படம் பார்க்க நம்மளாம் முட்டாளாம். நீங்களாம் அந்த படத்தை இப்போ விட்டுருக்கணும். அந்த மாதிரி படத்தை பண்ணி நீங்கள் இப்போ விடுங்க, நிறைய பேர் காத்திருக்காங்க. இப்போ கருவாடு கொண்டு வருவீங்கல்ல, அவன் அவன் வறுத்துருவான் அவன் கருவாடை. ஆமாம், நல்ல வேலை இதெல்லாம் 20 வருஷம் முன்னாடி பண்ணிட்டிய, நீங்களாம் தப்பிச்சிட்டீங்க. பார்ட் 2 இருங்க, நீங்க வாங்க, பார்ட் 2 வாங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம். கலைஞானி கமல்ஹாசனை வச்சுக்கிட்டு இப்போ உலக நாயகன் சொல்லக்கூடாதுன்ட்டாரு. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, அப்படி பழகிட்டோமா. கேஹெச்சா ஒரு கேஹெச்சை வச்சுட்டு சிங்காரவேலன் படத்தை அது சும்மா ஓடாது சார், எங்கேயுமே போர் அடிக்கல, எல்லாம் ரசிச்சோம். குஷ்பு அப்போ குஷ்பு குஷ்பு இட்லிலாம் வந்து ஃபேமஸான டைம். ஆனால் அது ஒரு காரணம். நீங்கள் உங்கள் கதையை விட்டுருங்க, எங்களுக்கு குஷ்பு முக்கியம். அப்போ அது பாருங்க, சின்ன வயசுல ஜட்டி போட்டு விட்டீங்களா, அப்புறம் ஓடாது. அதில் போட்டு குழந்தை குஷ்புக்கு ஜட்டி போட்டுப்பாரு. பார்க்கும் பூரா அந்த குழந்தையா பார்க்கல, குஷ்பா பார்த்துட்டான். அப்புறம் வெற்றி அடையாது. நாங்கள் முழுவதும் பார்த்தோம், வரும்போதும் பார்த்தோம், முழுவதும் பார்த்தோம். ஓகே, இந்த படத்தின் தயாரிப்பாளர் கார்த்திகேசன், அவருடைய பலம் வந்து தெரிஞ்சு வச்சு நட்பு தான். என்னை விட உறவுகளை விட நட்பு தான் எப்பவுமே முக்கியம். நட்பு தான் எப்படியா இருந்தாலும் கூட இருப்பாங்க. உறவுகளும் அப்படி இல்லை, நல்லா இருந்தால் கூட இருப்பாங்க, நல்லா இல்லைன்னா குழி தோண்டிடுவாங்க. அந்த அளவுக்கு உறவு. இந்த நட்புல அன்னைக்கு நட்பு தான் வந்திருக்காங்க நினைக்கிறேன். அடுத்தபட ஆடியோ லான்ச் வந்து நேர் ஸ்டேட்டத்தில் வைங்க, அந்த அளவுக்கு நட்பு வட்டாரம் கூடணும். ஒரு போராட்டம். ஒரு 25 வருஷமாக சினிமா நேசிக்கிறவங்க தான் வரும் சார். இது வந்து ஒரு வியாபாரமாக பார்த்தாலோ இல்லை ஒரு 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 மோகமாக பார்த்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு வந்து ஜெயிக்க முடியாது. அதுக்கு ஒரு சினிமா நேசிக்கணும், லவ் பண்ணணும். அதை இங்கே லவ் பண்ணியிருக்கிய, நீ லவ் பண்ணால கொண்டு வந்து சினிமா கொண்டு வந்துடும் எங்களுக்கு. அப்புறம் இந்த கதை, இப்போ ஒரு இயக்குனர் வந்து தன்னோட கதையே இயக்குனார்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா தன்னோட கதையில் அவங்க ஊறி போய் திரைக்கதை பண்ணி வசனம் எழுதி தாங்கதை இயக்கும்பொழுது எந்த பிரச்சனையும் வராது. இன்னொருத்தர் கதையை இயக்கும்போது தான் அது பெரிய விஷயம். ஏன்னா சின்ன பயம் இருக்கும், அந்த கதாசிரியர் என்ன நினச்சி எந்த உணர்வு பூர்வமாக பண்ணியிருக்காரோ அது நமக்கு கெடுத்துடக்கூடாது. அது ரொம்ப ஒரு கவனம் இருக்கும், பயம் இருக்கும். இது வரைக்கும் நான் என்ன என் படம் எல்லாமே நான் தான் கதை, அதனால அதில் ஒரு சுதந்திரம் இருக்கும். இன்னொருத்தர் கதையை பண்ணுறான்னா எனக்கு இப்போவே கையில் ஆட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்கே வந்து அது இன்னொருத்தருடைய சொத்து, அது அதை நம்ம செதுக்குறங்கிறது கொஞ்சம் ஒரு டேஞ்சரான விஷயம்தான். அப்போ ஒரு கதாசிரியரோட கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறதுக்கு அப்படின்னா, ஒரு புடிச்சிற கதையை ஒரு இயக்குனர் எடுக்கிறேன்னு வச்சுங்க, எவ்வளவு ரேட்டு, எவ்வளவு தில்லு இருக்கணும், எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு கான்ஃபிடன்ட் இருக்கணும். கான்ஃபிடன்ட் இதுக்கு மூலம் தேவையில்லை, கான்ஃபிடன்ட் வேணும். மூளை தான் அங்கே இருக்க. ஸோ அவர் நினச்சதை இவர் செயல்விடுமாக்கணும். அதான் என்ன செய்யணும், ஒரு கதாசிரியர் கதை எடுத்து பண்ணும்போது பிரச்சனை இல்லை. ஏன்னா ப்ரொடியூசரு அவர் தான் பணம் போட்டிருக்காரு. இன்னும் அதை விட பாருங்க, ப்ரொடியூசர் கதையை கொடுத்துட்டு பணத்தை போட்டு எங்கே இருந்தால் பரவாயில்ல, கோயம்புத்தூர் இருந்தால் பரவாயில்ல, கூடவே இருக்கார். அப்போ ஒரு சீன் எடுக்கும்போதும் ப்ரொடியூசர் பார்த்துருப்பாரு, இந்த ஆள் மூணு கரெக்டாக எடுக்கிறோமா அப்படின்ட்டு. அது உண்மையிலேயே இது புது அனுபவம் தான் அவருக்கு, நம்ம மணிமூர்த்திக்கு. அதனால் இங்கேயே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க. ஏன்னா இருக்கிறதே சந்தோஷமாக உட்காந்துருக்க யாருன்னா ப்ரொடியூசர் தான். நல்லா சிரிச்ச முகமாக ஒரு மினி சக்கரவர்த்தி மாதிரி. ஆமாம், ரைட்டில் பார்க்கும்போது அப்படியே டக்குன்னு வினி சக்கரவர்த்தி எங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. ப்ரொடியூசரு, டைரக்டர் எல்லாருமே, ஹீரோ எல்லாருமே, ஹீரோயின் எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. இருந்து தெரிஞ்சு வச்சு படம் நல்லா வந்திருக்குன்ட்டு. திரை நீங்கள் தான் ஓகே. அவர் கதை, ஒரு திரைக்கதை. ஆமாம், இங்கே ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சு. ப்ரொடியூசர் பேசும்போதும் சரி, இயக்குனர் பேசும்போதும் சரி, கதாநாயகன் பேசும்போதும் சரி, கதாநாயகி அனுசுயா, நான் கரெக்டாக பேர் வச்சுட்டேன், காம வச்சுருக்கேன், நீங்கள் இதை மறந்துட்டியே. எஜமான் என்ன எஜமான்? இல்லை இல்லை, நீ கேட்டதுனால ஞாபகம் வச்சுட்டேன். அதை நம்ம மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் நானே மூஞ்சியை பார்த்தேன். நீங்கள் அலாரம் சொன்னதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். ஏற்கனவே நீங்கள் ரசிச்சிட்டியே, நான் பார்க்கவே இல்லை. என்னடா சின்ன கவுண்டர் பார்த்து ரசிச்சிருக்காரு, அப்போ நல்ல ஹீரோனத்து இருக்கும். ஏன்னா சுகன்யாவரே பம்பரம் விட்டு வருவார். அதனால் அந்த ரசனை அவர் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்புறம் நானும் பார்த்தேன், கல்யாணத்தை இருக்கீங்க அனுசுயா, அவர் சொன்ன மாதிரி பெரிய ஹீரோயின் ஆயிருக்கீங்க. ஓகே ஓகே, கண்டென்ட் மாறி போச்சு ஐயோ. ஏன்னா எல்லாம் பேசும்போதும் ஒரு விஷயம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், படத்தை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துட்டு வெற்றி அடைய வைக்கிங்க. நாங்கள் இந்த மாதிரி அவர் கதையை நான் முடிஞ்சளவு நான் பண்ணியிருக்கேன். எல்லா பொறுப்பையும் மக்கள்கிட்ட விட்டாங்க, ரசிகர்கிட்ட விட்டாங்க. நாங்கள் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இது மாதிரி படம் வந்தது இல்லை அப்படின்னு கொஞ்சம் பில்டப் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஞ்சர் ஆகி போகலாம். அது இல்லை. அதனால் தன்னடக்கம் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த தன்னடக்கம் வந்து புடிச்சிட்டு இருந்துச்சு, இயக்குனர் இருந்துச்சு, நம்ம அசோக் ஹீரோகிட்ட இருந்துச்சு. இன்னொரு விஷயம், நம்ம ட்ரெய்லர் பாடல் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாங் அந்த திருவிழா அட்மாஸ்பியர் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. உண்மையில ஒரு திருவிழாவுக்கு போன ஒரு எஃபெக்ட் இருந்துச்சு. அது ஒரு இந்து கோயில் ஃபேக்டர். அதுக்கடுத்து எல்லாம் உள்ள அல்லான்ட்டு ஒரு பாடல் ஐயா பண்ணாரு, நல்லா பண்ணீங்கன்னா. அது ஃபுல்லாக பேக்ட்ராப் பள்ளிவாசல், ஒரு இஸ்லாமிய பேக்ட்ராப். அதுக்கப்புறம் டியூட் சாங், அங்கே இங்கே பார்த்தா சர்ச்சு தெரிஞ்சு, சிலுவை தெரிஞ்சு. அப்போ ஒரு 3 பாடலையுமே எங்களுக்கு எம்மதமும் சம்மதம்ட்டார் டைரக்டர். இந்துக்களை காட்டாரு, இஸ்லாமியர்களை காட்டாரு, கிறிஸ்தவத்தையும் காட்டார். நான் என்ன சொன்னா, சினிமாவில் தான் சார் நம்ம எம்மதம் சம்மதங்கிறோம், எல்லா ஜாதியும் ஒன்றுங்கிறோம், சினிமா சொல்லிக்கிருக்கோம். ஏன்னா சினிமா இன்னைக்கு சினிமாக்காரன் தான் அதில் பொறுப்பாக இருக்கான். வெளியே போயிட்டா மதம் தான் இன்னைக்கு குழப்புற இடமா போச்சு, அரசியல் பண்ணுற இடமா போச்சு, ஜாதி தான் இன்னைக்கு அரசியல் பண்ணுற இடமா போச்சு. அந்த வகையில் நாங்களாம் சினிமாக்காரங்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை.
கதாநாயகன் அசோக் குமார் அவரை பற்றி ஒரு புக்கே போடுற அளவுக்கு நம்ம சின்ன கொண்டு பேசிட்டாரு. இல்லை, அது ஏன்னா அது தன்னம்பிக்கை கொடுக்குறதான். அப்போ முயற்சி, தோல்வி இல்லை மனுஷனுக்கு சார், தோல்வி இல்லை, முயற்சி முயற்சி, வெற்றி நோக்கி பயணிக்கிறோம், அவ்வளோதான். அந்த பயணம் வெற்றி நோக்கி பயணிக்கிறோம். அதில் சில சர்க்கிள் இருக்கும்போது அவங்க தோல்வி சொல்கிறோம், தோல்விங்கிறது இல்லை சார். நல்ல வார்த்தை சொன்னீங்க, சினிமாவில் இருக்க வரைக்கும் வெற்றி தான் சார் நமக்கு. படம் பண்ணுறோம் பண்ணலை, ஏன்னா இப்போ திருப்பி உச்சத்துக்கு போகிறோம் போகல, அதனால இன்னைக்கும் சினிமா ரசிகர்கள் நம்மளை ரசிக்கிறாங்களா, நம்மளை மதிக்கிறாங்களா? சினிமாக்காரன் மக்கள் ஒரு சினிமாக்காரனை ரசித்தாலே அவன் வெற்றி தான். அந்த அந்த மதிப்பை நம்ம ஏற்படுத்திக்கணும், அவ்வளோதான். மதிப்பு ஏற்படுத்தணும். கேட்டாங்களே, இப்போ சொல்கிறாங்க, ஏன் சார் நான் படம் பண்ணல, ஏன் சார் படம் பண்ணலன்னா உங்களை மதிக்கிறாங்க, உங்களை எதிர்பார்க்குறாங்க, அதுதான் வெற்றி. இவெல்லாம் படம் பண்ண வந்துட்டானா முடிஞ்சு, படம் பண்ண போறியா திரும்புமா அப்படின்னா அது அந்த புறம் வாங்கிடக்கூடாது. என்ன அங்கே தான் ஒரு இதாயிரும். அது வரைக்கும் எல்லாம் வெற்றி தான். அசோக்குமார் பொறுத்த வரைக்கும் சினிமாவில் ஒரு கஜினி முகமது அவர். ஏன் கஜினி முகமதுனா அவருக்கு தோல்வி இல்லை, முயற்சி தான். முயற்சி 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 கடைசி வெற்றி. அப்போ நீங்கள் நாங்கள் வந்து சொல்லும்போது என்னடாது நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்னா, இது வந்து நான் உங்களை வந்து வெற்றிக்காக வாழ்த்துறோம், உங்களை தூக்கி வைக்கிறோம்.